விருந்தினர்களுக்கு வணக்கம். முதல்ல திரு கோபண்ணா உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். Rahul gandhi பிரிவினைவாத பேச்சை பேசுகிறார். அரசமைப்பு புத்தகத்தை கையில் ஏந்திக்கிட்டு இந்திய அரசை வீழ்த்துவோம், இந்திய அரசுக்கு எதிராக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்னு பேசுறதை எந்த வகையில் ஏற்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க பாஜகவினர்.
இல்லை, RSS தலைவர் மோகன் பகவத் இன்னைக்கு பேசியிருக்கிறது அதாவது அடாசிட்டின்னு சொல்லியிருக்கார்.
ம் ம்
அதாவது ஒரு துணிச்சலாக ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை இந்திய விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற வகையில், அரசமைப்பு சட்டத்தை சிறுமைப்படுத்துகிற வகையில், அரசமைப்பு சட்டத்தை டிராஃப்டிங் கமிட்டி சேர்மனாக இருந்து வரைந்து கொடுத்த டாக்டர் அம்பேத்கரை அவரை வந்து மிக இழிவாக கருதுகிற வகையில் இந்த உரை அமைந்திருக்கிறது.
ம் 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 ம்
இது குறித்து Rahul gandhi கடுமையாக பேசியிருக்கிறார்.
ம்
ஏன்னா அந்த அந்த உணர்ச்சி அவருக்கு இருக்கும்.
ம்
ஏன்னா மகாத்மா காந்தியினுடைய கொள்கை வழிப்படி பண்டித நேரு 9.5 ஆண்டு காலம் விடுதலை போராட்டத்திலே சிறையில் இருந்தவர்.
ம் ம் ம்
இப்படி எண்ணற்ற தியாகிகள் வந்து வெண் சிறையில் இருந்து இந்த நாட்டிற்கு விடுதலை பெற்றிருக்காங்க.
ம்
மகாத்மா காந்தி 1915 60 ஆண்டு காலம் போராடி பெற்ற சுதந்திரம், அந்த சுதந்திரம் தான் 1947 ஆகஸ்ட் 15. எவ்வளோ பேர் செக்கிழுத்து செம்மல் வஉசியிலிருந்து பலர், பகத்சிங், திருப்பூர் குமரன், இப்படி பலரை சொல்லலாம். அப்படி தியாகம் செய்து பெறப்பட்ட சுதந்திரத்தை 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் பெற்றது.
ம்
அன்றைக்கி அந்த சுதந்திரம் அன்றைக்கி பெறலை.
ம்
ராமர் கோயில் கட்டின அன்றைக்கி தான் நாம் சுதந்திரம் பெற்றோம். இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து இந்திய சுதந்திரத்தின் சின்னம் அல்ல என்று அவர் பேசியிருப்பது வந்து Rahul gandhi கடுமையாக பேசி, இது வேற நாட்டில் பேசியிருந்தால் இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பார் என்று அவர் பேசியிருக்கிறார்.
ம் ம்
கடுமையாக அவர் விமர்சனம் ஏன் செய்கிறார்னா, இதை சகித்து கொள்ள முடியாத பேச்சு.
ம் ம்
அதாவது இந்திய குடிமக்களை இந்த நாடு விடுதலை பெற்று இன்றைக்கு 75 ஆண்டுகளாக உலக வல்லரசுகளுக்கு இணையாக இந்த நாடு வளர்ந்திருக்குன்னா அதுக்காக கடுமையாக பலர் உழைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
அதாவது நவீன இந்தியாவை கட்டமைப்பதற்கு 17 ஆண்டு காலம் ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, பலர் பிரதமராக இருந்து எல்லாம் கடுமையான உழைப்பினால் இந்த நாடு உருவாக்கப்பட்டிருக்கு.
ம்
இதையெல்லாம் கொச்சைப்படுத்துகிற வகையில் எப்பயுமே இந்த RSS வந்து அதனுடைய வரலாறு 1925 பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம் ஓகே
அப்புறம் வந்து மதச்சார்பற்ற கொள்கையை ஏற்றுக்க மாட்டாங்க. இது வந்து இது இந்து ராஷ்டிரா, இந்து நாடு அப்படி இருக்கணும்னு கோல்வால்கர் தத்துவம் பஞ்ச் ஆஃப் தாட்ஸில் அதுதான் சொல்கிறாங்க. அவங்க வந்து மற்ற மதத்தினரை அந்நியர்களாகத்தான் பார்க்கிறார்களே தவிர இந்தியர்களாக அவர் பார்க்கல.
ஓகே. இல்லை, நீங்கள் RSS மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்கள் ஒருபுறம் இருக்க, இப்போ உங்க மேல விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, இந்திய அரசை எதிர்த்து நாங்கள் போராடுவோம் அப்படின்னு. ஒரு காலத்துல RSS பாஜகவை வீழ்த்துவோம் சொல்றதை யாரும் கண்டிக்கல, அவர் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அடுத்த வரியா ஒன்று சேர்த்து இந்திய அரசையும் நாங்க வீழ்த்துவதற்கு போராட்டம் நடத்துவோம்னு சொல்லும் போது தானே bjp வந்து உங்களை திட்டுறாங்க.
இல்லை, அங்கே ஏன் அந்த ஏற்பட்டதுன்னா இல்லை அரசமைப்பு சட்டம் உருவாக்கிய அமைப்புகள், இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், அது எல்லாமே இன்னைக்கு பாஜகவினுடைய மோடியினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டதுனால இந்த அரசையே நாங்கள் எதிர்த்து போராடணும் இன்னைக்கு.
இப்ப உங்களுடைய உள்நோக்கம் இந்த இடத்துல வெளிப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ம் ம் ம்
ஏன்னா எல்லா அமைப்புகளும்
ரைட்டுங்க. இல்ல, பாஜகவை வீழ்த்துவோம், பாஜக அரசை வீழ்த்துவோம்ங்கிறது வேற.
இல்லை
இந்திய அரசையே வீழ்த்துவோம்னு சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன அரசமைப்பு புத்தகத்தை எது கையில வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
இந்திய அரசை வீழ்த்துவோம் என்று சொன்னால் பாஜக ஆட்சியை வீழ்த்துவோம், மோடி ஆட்சியை வீழ்த்துவோம்.
ம் ம்
நாங்கள் அரசமைப்பு சட்டத்தை கையிலே தூக்குவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்குது.
ம்
டாக்டர் அம்பேத்கர் தயாரித்த இந்த நாட்டுக்கு வழங்கிய அந்த அரசமைப்பு சட்டத்தை சொந்தம் கொண்டாடுவதற்கு உரிமை இருப்பதனால தலைவர் Rahul gandhi அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் கையில் எடுத்தார்.
ம் ம்
அதை கண்டு பாஜக அஞ்சுகிறது.
ம்
ஏன்னா அரசமைப்பு சட்டத்தை வந்து பாஜக ஏற்றுக்கொள்ளலை, RSS ஏற்றுக்கொள்ளலை.
ம் ம்
அது வந்து இந்த நாட்டினுடைய மனுஸ்மிருதி தான் கான்ஸ்டியூஷன் என்று சொல்லுகிற RSS வழி வந்த பாஜக அது ஏற்றுக்கலை.
இல்ல, அதை என்ன எப்படி சொல்றாங்கன்னா, பலவீனமான இந்தியாவை நீங்க விரும்புறீங்க, அதற்கான ஹிஸ்டரி காங்கிரஸுக்கு இருக்கு, அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது. இந்திய அரசை வீழ்த்துவோங்கிறது பலவீனமான இந்தியாவை நீங்க விரும்புறீங்க, அதனாலதான் இதை பேசுறீங்கன்னு கேட்கிறாரு JP Nadda.
இல்லை நாங்கள் இந்திய அரசு என்று சொல்வது இந்த பாஜக ஆட்சியை தான் சொல்கிறோம்.
ம் ம் ம்
பாஜக ஆட்சி இன்னைக்கு நீதித்துறையாக இருக்கட்டும், தேர்தல் கமிஷனாக இருக்கட்டும், என்ன அனைத்து அமைப்புகளையும் கபலீகரம் செய்து இன்றைக்கி அவர்கள் கைப்பாவையாக வைத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இன்றைக்கி இந்த தேர்தல் ஆணையம் எப்படி இருக்குது, மகாராஷ்டிராவில் எப்படி தேர்தல் நடத்தினாங்க, இதையெல்லாம் பார்க்கிற போது இவர்கள் வந்து இவர் இனிமே நாம் வந்து இந்த இந்திய அரசு என்று சொல்வது பாஜக அரசை தான் அவர் குறிப்பிடுகிறார்.
ம் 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 ம்
அதற்கு எதிராக நாங்கள் போரிட வேண்டும், அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பது கொள்கை ரீதியாகத்தான்.
ஓகே. ம் ம்
அது ஒன்றும் வீழ்த்துவது என்று சொல்லும்போது அவர்கள் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் அவருடைய கைப்பாவையாக மாற்றி விட்டார்கள். அனைத்து ஜனநாயக நிறுவனங்கள் எல்லாமே அவங்க கையில் இருக்குது.
ஓகே.
நாம் எதுக்கு எங்கே இப்போ ஒரு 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 அலகாபாத்தில் ஒரு நீதிபதி பேசியிருக்கிற பேச்செல்லாம் பார்க்குறப்போ அது எப்படி இந்த நாட்டில் ஒரு நீதிபதி அப்படி பேசுகிறாருன்னு எனக்கு தெரியல.
ம் சரி.
அதே போல் இந்த GR Swaminathan ஒரு ஜஸ்டிஸ், அவர் ஏற்கனவே ஹரியானாவில் போன முறை ஒரு பேச்சு பேசியிருக்காரு.
ம்
இது மாதிரி பல சர்ச்சைக்குரிய அந்த கருத்தை நான் சொல்கிறேன், அதை மட்டும் நான் சொல்கிறேன்.
சரி. ம் சுருக்கமா.
அதாவது அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர்குமார் யாதவ் அவர் பேசியிருக்கிறாரு. VHP Vishwa Hindu பரிஷத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு கூட்டத்தில், இது இந்துஸ்தான், இதிலுள்ள பெரும்பான்மையினரின் விருப்பப்படி தான் இந்த நாடு நடக்கும், அதுதான் சட்டம், பெரும்பான்மையினரின் விருப்பப்படியே சட்டம் அமையும் என்பதுதான் அவரது பேச்சு. இது மாதிரி இப்போ ஒரு பேசுகிற ஒருவர் ஒரு நீதிபதியாக இருக்கிறார், அவர் நீதிபதியாக நியமிக்கக்கூடாது என்று வந்தபோது அவர் RSSஐ சார்ந்தவர், நியமிக்கக்கூடாது என்று ஆட்சேபனை இருந்தும் மீறி நீதிபதியாக நியமிக்கிறாங்கன்னா இந்த நீதித்துறை கூட இன்றைக்கு மோடியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்குன்னா அது அப்புறம் எங்கே போய் நம்ம முறையிட முடியும்?
ஓகே. ரைட்.
ஆக அனைத்து நிறுவனங்களையும் இன்னைக்கு காவிமயமாக்கி மோடியினுடைய கைப்பாவையாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் இதை எதிர்த்து போரிட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் Rahul gandhi அந்த கருத்தை கூறியிருக்கிறார்.
ம் வரேன். ஓகே கோபண்ணா, நீங்க கருத்து.
இல்லை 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 இல்லை
அதாவது இல்ல இல்ல நீ மூடுன்னு
இல்ல இல்ல, நேரம் கடந்துட்டோம் திரு
இல்லை
சொன்னீங்களா? சரி சரி.
புரட்சி ரவிதாசன். ஓகே, உங்க கருத்தை
இல்லை இல்லை
அரசியல்
சொல்லிட்டீங்க.
இன்னைக்கு
ஓகே
அதான் அது அரசு வந்து மாறாங்க, நாடுங்கிறது
ஓகே,
இல்லை இல்லை
மாறாதுங்க, இந்தியா இருந்துகிட்டே இருக்கும்.
ரைட், நன்றி.
ஆனால் Rahul gandhi போர் தொடுப்பது இந்தியாவுக்கு எதிராக, அதை புரிஞ்சுக்கங்க.
ரைட், நன்றி
அம்பேத்கர்
இல்லை இல்லை
புரட்சி கவிதாசன்.
சொன்னது அந்த அரசியல் சாசன அமைப்பை அவர்கள்
ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன்.
இல்லை இல்லை இன்றைய விவாதத்தில்
கோபண்ணா சொல்லுங்க.
இறந்து போன இருந்துக்கங்க 386 300
கூறப்பட்ட கருத்துக்களை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்காக நாம் வெட்கி தலைகுனிகிறோம்.
ம்
இந்த நாட்டில் மக்களை பிளவுபடுத்துகிற அரசியல் என்பது 1925 ஆரம்பித்து தொடர்ந்து RSS, Hindu Mahasabha, பாஜக செய்து வருகிறது. அதன் மூலமாகத்தான் இன்றைக்கி மோடி ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு. பாபர் மசூதி 500 ஆண்டு கால பாபர் மசூதியை சட்டவிரோதமாக இடித்தார்கள். அது ஒரு கிரிமினல் குற்றம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது.
ஓகே,
அதே இடத்தில் கோயில் கட்ட வேண்டும் என்று அதே உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்தது. இதெல்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கு. ஆக இன்றைக்கு நான் பார்த்தீங்கன்னா 1947 ஆகஸ்ட் 15 நேரு தலைமையில் அரசு அமைக்கிறப்போ நாங்கள் வந்து கட்சி சார்பாக நடக்கிற RK Shanmugam Chettiar Justice Party, அதே போல் சிக் இனத்தை சேர்ந்த பல்தேவ் சிங், அப்புறம் டாக்டர் அம்பேத்கர், எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு ஆட்சியை தான் நாங்கள் நாட்டுக்கு வழங்கினோம்.
பிரதிநிதித்துவம் நிறையா கொடுத்தீங்க. ரைட், ஓகே. ம் ம்
இது ஒரு காங்கிரஸ் அரசாக இல்லாமல் 50 வரைக்கும் அப்படி தான் இருந்தது.
ம்
அப்புறம் குடியரசானது, அப்புறம் 52 தேர்தல் நடத்தினோம்.
சரி
இன்றைக்கி ஜனநாயகம் 75 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்குது. இந்த அரசமைப்பு சட்டம் தான் இந்த நாட்டு மக்களை பாதுகாக்கிறது. இப்படி அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிற அரசியலிருந்து மக்கள் காப்பாற்றப்படுகிறார்கள் சொன்னால் அதுக்கு இந்த அரசமைப்பு சட்டம் தான் இன்றைக்கி கேடயமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குது.
சரி,
அந்த வழங்கி அம்பேத்கரை சிறுமைப்படுத்துகிற வகையிலும் பண்டித நேரு, மகாத்மா காந்தி நடத்திய போராட்டங்களை கேவலப்படுத்துகிற வகையில் மோகன் பகவத் சொல்லியிருக்கார். இது வந்து இந்த நாட்டு மக்கள் எல்லோருக்குமே வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு பேச்சு, மிகுந்த கண்டனத்துக்குரியது.
நன்றி
இது வந்து கடுமையான கண்டனத்தை தலைவர் Rahul gandhi வெளிப்படுத்தியிருக்கிறார்.
நன்றி.